ரெண்டாவது வரக்கூடிய கேள்வி, எனது ஜாதகத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இந்த விருச்சிகத்துடைய தொடர்பு எப்படின்னா அதீத ஆன்மீகத்தன்மை. மூன்றாவதாக வரக்கூடிய கேள்வி, காதல் உறவுகளுக்கு, காதல் திருமணங்களுக்கு எனது ஜாதகத்தில் வாய்ப்பு உள்ளதா? சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்று சுபகிரக தொடர்போடு இருந்தால் காதல் திருமணமாக மாறும். வணக்கம். இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். எனது ஜாதகத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? உண்மையில சொல்ல போனா பிறந்த பன்னிரண்டு லக்ன பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல் இருக்காது. ஆன்மீக வளர்ச்சியை தொடர்பு கொள்ளக்கூடிய பன்னிரண்டு ராசி லக்னத்தை நம்ம பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்லைனாலும் அதுல ஒரு ராசியை நம்ம எடுத்துப்போம், விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை ஏன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. இறைவனோட தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு விருச்சிகத்துக்கு அதிக அதிகமாக இருக்கு. அது எப்படின்னா, விருச்சிகம் என்பது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. அதாவது மேஷம் காலபுருஷனுடைய முதல் வீடு, விருச்சிகம் காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. இந்த எட்டாம் வீட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் அதீத தொடர்பு உண்டு. ஒரு மனிதனுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது எட்டாம் இடம். ஆனால் விருச்சிகம் ரொம்ப சூட்சமமா நம்ம பார்த்தோம்னா, நம்ம சொன்னோம், ரகசிய கேள்விகள் மிக மிக அதிசயமான ஆச்சரியமூட்டும் தகவல்களை தரக்கூடியதான் இந்த பதிவுகள். விருச்சிகம் என்பது ஒரு உயிரையும் ஒரு உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு இடம் விருச்சிகம். இது எப்படின்னா, உடல்ல வந்து சரம் அப்படின்னா தலை, அதாவது தலையை குறிக்கக்கூடியது மேஷம். கரெக்டா மிடில்ல வர ராசி பன்னிரண்டு ராசியில விருச்சிகம். உடல் உறுப்பு மறைவு ஸ்தானம் எட்டு, விருச்சிகம் மறைவு ஸ்தானம். உடம்புல எதை மறைப்போம்? உடல் உறுப்பு, அதை குறிக்கக்கூடியது விருச்சிகம். இது முக்கியமா என்னன்னா, இதுல விஷயம் என்னன்னா, விருச்சிகத்துக்கு நிறைய ஆன்மீகம் இருக்கும். ஆனால் அந்த ஆன்மீகத்தை உணர்றதில்ல, உணர ஃபீல் பண்றதுல தடங்கல்களும் தடைகளும் நிறைய இருக்கும். நிறைய ஆசைகளும் வேட்கைகளும் இருக்கும், மறைஞ்சு புதஞ்சு கிடைக்கும். ஒரு காலகட்டத்துல இந்த விருச்சிகத்துல வரக்கூடிய அனுஷ நட்சத்திரம், அதாவது மகாபெரியவருடைய நட்சத்திரம், காஞ்சி மகாபெரியவர் பிறந்தது அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷம் இருக்கக்கூடியது விருச்சிகம். ஆன்மீகம் நாம சொன்னோம், ஆன்மீகத்துக்கும் விருச்சிகத்துக்கும் தொடர்பு இருக்கு. இந்த விருச்சிகத்துடைய தொடர்பு எப்படின்னா அதீத ஆன்மீகத்தன்மை. ஒண்ணு, ஒரு சைடு இந்த உலகத்துல என்னென்னலாம் இன்பங்கள் இருக்கோ அந்த இன்பங்கள் எல்லாம் நான் வந்து அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்றது விருச்சிகம்.
சட்டுன்னு ஒரே ஒரு பாயிண்ட்ல இது எதுவுமே எனக்கு வேணாம், எனக்குள்ள வந்து ஒரு ஒரு பிரவாகம் சக்தி, இந்த கடவுள் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கு, காதுலயே சத்தம் கேட்குது, என் மனசுக்குள்ள உள்ளுணர்வு சொல்லுது, இது எதுவுமே விட்டுட்டு துண்டு வெறும் காவி உடையை கட்டிக்கிட்டு நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிகம். அதனாலதான் ஆன்மீக வளர்ச்சியை குறிப்பது விருச்சிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு சில அமைப்புகளை சொல்லலாம் பொதுவுல. அது எப்படின்னா, சனி ராகு சுபத்துவத்துல இருக்கும் போது அதீத ஆன்மீகத்தன்மை இருக்கும். ராகு உச்சக்கட்ட ஆசைகள் சபலங்கள் இதை தரக்கூடிய அதே ராகு மிகப்பெரிய மோட்சத்தையும் ஆன்மீகத்தையும் தருகிறார். கேது மோட்ச காரகன். ஓரளவுக்கு சுபத்துவத்தில் இருக்கக்கூடிய கேதுவே ஒரு மனிதருக்கு ஆன்மீகத்தை மோட்சத்தை வாரி வழங்குகிறார் என்பதை பொதுப்படையா சொல்ல முடியும். காதல் உறவுகளுக்கு, காதல் திருமணங்களுக்கு எனது ஜாதகத்தில் வாய்ப்பு உள்ளதா? இதுலயும் பன்னெண்டு லக்னங்கள் பன்னெண்டு ராசிகளுக்கு நம்மளால சொல்ல முடியும், நேரம் இல்லை. விருச்சிகத்தை ஒரு உதாரணமா எடுத்துப்போம். ஒரு மனிதனுக்கு காதல் வருமா? ஒரு தலை காதல் வருமா? ரெண்டு தலை காதல் வருமா? ஒரு தலை காதல் யாருக்கு வரும்? காதல் வரணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் சுபத்துவத்துல அல்லது ஒருவராவது ஒரு ஓரளவுக்கு வலுப்பெற்று இருக்கிற அளவுலதான் காதல் ஒரு தலையாவது வரும். காதல் இருதலை காதலாக மாற வேண்டும்னா சுக்கிரனோ சந்திரனோ ஒருத்தர் அதீத சுபத்துவத்திலையும் ஒருத்தர் பாழடைஞ்சும் இருந்தால் இருதலை காதலாக மாறும். அதே இருதலை காதல் திருமணத்தில் முடிய வேண்டுமா? சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்று சுபகிரக தொடர்போடு இருந்தால் காதல் திருமணமாக மாறும். விருச்சிக ராசியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் விருச்சிகத்திற்கு சந்திரன் வந்து விருச்சிகத்துல நீச்சம் பெறுவார். நம்ம ஏற்கனவே ஒரு அடிப்படை விதி, ஃபண்டமெண்டல் ரூல் வந்து ஒன்று சொல்லியிருந்தோம். சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்று இருந்தால் மட்டுமே காதல் இருதலை காதலாக இருந்து திருமணமாக மாறும். முதல் அமைப்புல விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கார் மீனத்துல. அப்ப சந்திரன் நீச்சமாயிட்டார்ல விருச்சிகத்துல. இந்த சந்திரன் மீது குரு பார்வை விழுந்தால் இருதலை காதல் திருமணமாக மாறும். இப்ப விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சம், சுக்கிரனும் கன்னியில நீச்சமாயிட்டார்னா காதலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ரொம்ப முக்கியமானது, சுக்கிரன் உச்சம் பெற்று பாவகிரக தொடர்போடு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும்போது காதல்ல வந்து தோல்வி அடைஞ்சு மன அழுத்தத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு தற்கொலை முயற்சி கூட சில பேர் முயற்சி பண்றாங்க. அந்த அமைப்பிலும் இருக்கு, எல்லோரும் அல்ல. ஆக ஒரு காதல் உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்கிறதுக்கு உதாரணமா விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டேன். விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் காதலிக்கிறாங்க. இன்னொரு அமைப்பும் இருக்கு.
சுக்கிரனும் சந்திரனும் வலுப்பெற்று இருக்காங்க. பாவ கிரகத்தோட தொடர்பு கொண்டு இருக்காங்க. சனி, ராகு, செவ்வாய், கேது போன்ற கிரகங்களோட தொடர்புல இருக்காங்க. காதல் திருமணமாக மாறி கலபரியில முடியுது. இல்ல வேற்று மதத்தை, வேற்று இனத்தை, வெளிநாட்டுக்காரங்களை திருமணம் பண்ணால் அந்த யோகமாக அது மாறும். இத மாதிரி அமைப்புல இருக்கு. ஆக இது ஒரு அமைப்புல சொல்றோம். உங்களுடைய லக்னம் ராசிக்கு நீங்க எங்களை தொடர்பு கொண்டா நாங்க துல்லியமா சொல்ல முடியும்.